தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் இரண்டு. கானகத்தில் உலா. உலாவுவது அவசியம் என்ற ஆசையை தூண்டும் நாள் அது. தாத்தாவும் நானும் நடக்கலானோம். திட்டம் அல்லது நோக்கம் எதுவுமின்றி காட்டுக்கு கிளம்பினோம். குறிப்பாக அல்லது அவசரமாக எந்த இடத்துக்கும் போக வேண்டியது இல்லையெனில் நடப்பது இனியதுதான். எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு இடமோ அவசரமோ எதுவும் இல்லை. நாங்கள் விசேஷமான எதையும் தேடி போகவும் இல்லை. நதியை மணற்குன்றுகளின் மேலே ஒரு இடத்தில் நீந்தி அல்லது நடந்து கடப்பதற்கு ஏற்ற பகுதியை நாடிச் செல்கையில் தாத்தா சொன்னார், உண்மையிலேயே இது வேடிக்கையானதுதான். ஒருவன் விழித்த கண்களுடன் வாழலாம். ஆயினும் முக்கிய விஷயம் எதுவுமே கவனிப்பதில்லை. வாழ்க்கை என்னும் முட்டாள்தனமான விவகாரத்தில் பெரும்பாலர் கூரிய நோக்கும் அடர்ந்த வாலும் உடையவர்களாக இடறி விழுகிறார்கள். ஆனால் காலக்கிழவன் தன் வீச்சரிவாளால் கொய்யும் வேலை வந்ததும் அவர்கள் அதிகமாக எதையும் பார்த்திருக்க மாட்டார்கள். அனைத்தையும் பதிவு செய்து கொண்டு பின் மறந்துவிடும் காமிரா போல இல்லாமல் பலவற்றையும் பார்த்து அறிவதற்கு உன்னை பழகுவதில் இக்கோடையின் ஒரு பகுதியை நாம் கழிக்கலாம் என்று நினைத்தேன். ஒரு மரத்தின் உயரே ஏதோ சலசலப்பு கேட்டது. நாங்கள் பைன் இலைகள் மீது ஓசையின்றி கால் ஊன்றி அங்கே சென்றோம். மரக்கிளைகளில் இரு அணில்கள் ஆனந்தமாக ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டிருந்தன. மரத்தடியில் நின்றவர்களை அவை கவனிக்கவே இல்லை. நில் என்று தாத்தா சொன்னார். காதலை பற்றியும் பொதுவாக எல்லாவற்றிலும் அதன் தீய பயன்கள் எவ்வாறு படுகின்றன என்றும் நான் உனக்கு சற்று விரிவாகவே கூறுவேன். மேலே உள்ள அணில்களில் ஒன்று பெண், ஒன்று ஆண். அவை காதல் புரியும் அணில்கள். ஏனெனில் காதலுக்கு உரிய காலம் இது. அவை துள்ளி குதிப்பதை கவனி. இலையுதிர் காலம் வந்ததும் ஒன்று மரத்தின் மறுபுறம் ஒட்டி கிடக்கும், மற்றது அதற்கு முன்னரே வேறு நாடுகளுக்கு போய்விடும். அது இப்போதல்ல. அணில் உலகத்துக்கு காதல் வந்துவிட்டது. அவை எதை பற்றியும் எக்கவலையும் கொள்வதில்லை. நான் அவற்றை சுடப்போவதில்லை. ஆனால் நீ கவன் எறிந்து அவற்றை பிடித்துவிடலாம். தம்மை தாக்கியது எது என்றே அவற்றுக்கு தெரியாது. ஒரு பெண்ணிடம் மனசை பறிகொடுப்பது என்பது இதுதான். அணிலானாலும் பையனானாலும் இந்நிலை ஆபத்தானதே. சரிதான் என்றேன் நான். தாத்தாவுக்கு தத்துவ வெறி பிடித்துவிட்டது. நாம் பேசாமல் கேட்டுக்கொண்டிருப்பது தவிர வேறு வழியில்லை. இன்றும் தாத்தாவின் தினம்தான்.
நாங்கள் அமைதியாய் உட்கார்ந்து அணில்கள் விளையாடுவதை கவனித்தோம். தாத்தா தன் குழாயை பற்ற வைத்தார். புகையிலை கரைபடிந்த மீசையை விரல்களால் தடவினார். அணில்கள் என்றுமே புதிர்தான் எனச் சொன்னார். சில சிவப்பாக இருந்தன, சில நரை நிறத்தவை. பூனை அணில்கள் சில. கருப்பும் நரையும் கலந்த பெரிய நரி அணில்களாம். நீர்நாயின் பற்களோடு பெண் பூனை அளவு பெரியதாய் இருக்கும் அவை. பல ரகமானவற்றையும் சிருஷ்டித்த போது கடவுள் என்னதான் எண்ணிருப்பார் என்று உணர நான் முயல்வது உண்டு. அணில்களில் இத்தனை ரகங்களை அவர் ஏன் படைத்தார் என்று என்னால் தீர்மானிக்கவே முடியவில்லை. நாம் அணில்களை சிருஷ்டிக்க விரும்பினால் அனைத்தையும் ஒரே அச்சில் அமைத்து அவ்விவகாரத்தையும் அப்படியே ஒதுக்கிவிடுவோம். ஆனால் அவர் ஏகப்பட்ட சின்ன மனிதர்களையும் பெரிய மனிதர்களையும் பல வகை நிறங்கள் பல மொழிகள் பெற்ற மனிதர்களையும் படைத்திருக்கிறார். அதற்கு ஈடுகட்டுவதற்காக அணில்களையும் இவ்விதம் சிருஷ்டித்திருக்கலாம் என்று நான் யூகிக்கிறேன். ஒவ்வொன்றிலும் இம்மாதிரிதான். சுறா மீன்களின் பல ரகம், மான்கள் விதவிதமானவை, காடைகள், முயல்கள், மனிதர் எல்லாம் பற்பல வகைகள். இவை எனக்கு குழப்பம் தருகின்றன. அங்கே பார், கணு கணுவாயிருந்த கட்டை விரலை அணில்கள் விளையாடிய பக்கம் சுண்டினார் அவர். அங்கு புதிதாக ஆண் அணில் ஒன்று வந்திருக்கிறது. அது அசிங்கமான வெள்ளை நிறம் பெற்ற பூனை அணில். மயிர் அடர்ந்த வால் அசைந்தாட அது கிளை மீது குதித்தது. உடனடியாக விளையாட்டு நின்று விட்டது. மூன்று அணில்கள், ஆண், பெண், மற்றொரு ஆண் வெள்ளை அணிலை விரட்டின. அணில் முறைப்படி அவை சீறி கத்தின. ஆண்களில் பெரிது அதை கடித்தது. அது கிர் என்று உரக்க கத்தி மரத்தின் உச்சி கிளைகளூடே ஓடியது. மற்ற மூன்று அணில்களும் ஒரு தினிசாக உருமியவாறு அதை துரத்தின. இதுவரை அதை நான் பார்த்ததில்லை. பலவித மிருகங்களிலும் விதவிதமான நிற மாறு மாறுபாடுகளை கண்டிருக்கிறேன். ஆனால் மங்கிய வெள்ளை நிற அணிலை இதற்கு முன் நான் கண்டதே இல்லை. மற்ற மூன்று அணில்களும் அதை எப்படி விரட்டின பார்த்தையா? அது ஏன் தெரியுமா என்றார் தாத்தா.
தெரியாது என்றேன் நான். அது வித்தியாசமாக இருந்ததுதான் காரணம். கடவுள் அதை மோசம் செய்துவிட்டார். இதர அணில்கள் எல்லாம் சிவப்பாய், நரை நிறமாய் அல்லது கருப்பாக விளங்குகையில் இதை மட்டும் வெள்ளையாக்கிவிட்டார். அணில் உலகில் அது ஒரு புதுமைதான். பிற அணில்கள் அதை கண்டதும், என்ன இது, வெள்ளை அணிலா? இது அந்நியனாகத்தான் இருக்கும் என்று தமக்குள் பேசுகின்றன. உடனே அதை துரத்துகின்றன. வெள்ளை அணிலாக இருப்பது கஷ்டமானதே. ஒவ்வொரு அணிலும் அதற்கு எதிரி. அது போதுமான தூரம் ஓடி தப்பிக்கொண்டதும் யாராவது அதை கொல்லாது விட்டிருந்தால் அது மாறுபட்ட நிறத்தோடு துரதிருஷ்டமுள்ள அணிலாக பிறக்காமல் ஒரு முதலையாகவோ ஆமையாகவோ அல்லது வேறு எதுவாக வேணாலும் பிறந்திருக்கலாமே என்று ஆசைப்படும் என்றே நான் நினைக்கிறேன் என்று தாத்தா சொன்னார். அணில்கள் விஷயத்தில் எனக்கு அலுப்பு பிறந்தது. எனக்கு வேண்டியது அதிகமான செயலும் குறைவான தத்துவமும் தான். நாம் காரில் காஸ்வெல் போகலாமே, இரவை அங்கு குடிசையிலேயே கழிக்கலாம். ஆமைகள் முட்டையிடுவதற்கு வசதியாக நிலவு பிரகாசிக்கிறது என்றேன். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். அது நல்ல யோசனையே. கடல் ஆமைகள் வினோதமானவை. முக்கியமாக பௌர்ணமி நெருங்கும் போது மணலில் தன் முட்டைகளை புதைத்து வைப்பதற்காக வரும் ஆமை அற்புதமானது. நீ அதை பார்த்ததில்லையே என்றார் தாத்தா. இல்லை, ஆமை வேட்டைக்கு என்னை அழைத்து போவதாக சொன்னாய். ஆனால் நீ கூட்டிச் செல்லவில்லை. இப்பொழுது போகலாமா? நிச்சயமாக, நம் காரை கிளப்புவோம் வா என்று தாத்தா கூறினார். காஸ்வெல் பெரிய தீவு. அங்கு எங்களுக்கு சிறு குடில் ஒன்று உள்ளது. பிரமாதமான குடிசை அல்லாது கரடு முரடான பலகைகளாலும் தார் பேப்பராலும் அமைந்த ஒரே அறைதான். பெரிய அறையிலேயே காமாசோமாவென்று ஒரு சமையலறை அமைந்திருந்தது. பெரிய அறைக்கு மேல உள்ள தளத்தில் ஒரு பட்டாளமே படுத்துறங்கலாம். அவ்வளவு இடம் இருந்தது. ஆனால் இறப்பில் முட்டிக்கொள்வது பற்றி அவர்கள் கவலைப்படக்கூடாது. அது கடலோரத்தில் இருந்தது. முன்வாசல் கதவு மீது அலைகள் வந்து மோதும். மீன் பிடிக்க அல்லது அரசாங்க பகுதியில் உள்ள அணில்களை திருட அல்லது அலையோசையை அனுபவிப்பதற்கு என்று அங்கே போவதில் எனக்கு அதிக ஆசை. முட்டையிடுவதற்கு வந்து போன ஆமைகளின் பெரிய அடிச்சுவடுகளை நான் பல முறை கண்டதுண்டு. எனினும் அவை முட்டையிடுவதை காணும் வாய்ப்பை நான் பெற்றதில்லை.
பல பேர் ஆமை முட்டைகளை விரும்புவதில்லை. ஏனெனில் அவற்றின் வெள்ளை பகுதி கட்டியாகும்படி வேக வைப்பதற்கு வழி எதுவும் இல்லை. அதனால் அவை கூழ் மாதிரி ஆகிவிடும். ஆயினும் எனக்கு அவை ரொம்ப பிடிக்கும். அவற்றை தின்ன வேண்டிய முறை இதுதான். அவைகளை சுமார் ஐந்து நிமிஷங்கள் மஞ்சக்கரு கட்டியாகும் வரை வேக வைக்க வேண்டும். பிறகு தலைப்பக்கத்திலிருந்து தோல் போன்ற மேல் பகுதியை கிள்ளி சிறிய வெண்ணெய், மிளகு, உப்பு ஆகியவற்றை திணிக்க வேண்டும். பின்னர் அடிப்பக்கத்தை அமுக்க வேண்டும். அங்குதான் குழிவு இருக்கும். முட்டையிலிருந்து குழிவை அகற்றவே முடியாது. இப்படி சாப்பிட்டால் அதன் வெள்ளை பற்றி அதிகம் கவலைப்படாதிருந்தால் அதன் ருசி வெகு அருமையாக இருக்கும். ஒரு சமயம் தாத்தா கொஞ்சம் முட்டைகளை வீட்டுக்கு கொண்டு வந்தார். முட்டையிடும் போதே ஆமையை பிடித்துவிட்ட யாரிடமிருந்தோ அவர் அவற்றை வாங்கி வந்தார். இறைச்சி கண்டம் அல்லது பணியாரம் மாதிரி நேர்த்தியாக இல்லாதவற்றையும் பயன்பன்றி தின்னும் முறையை அவர் எனக்கு கற்றுத்தந்தார். சிப்பி, நத்தை அல்லது அவை போன்றவற்றை பழகி போன முறையில் அவை இல்லை என்பதனால் தின்ன மறுக்கிறவர்களிடம்தான் பொறுமை காட்ட முடியாது என்று அவர் சொன்னார். நாங்கள் காஸ்வெல்லை அடைந்தோம். எளிய இனிய உணவு தயாரித்தோம். தாத்தா மண்ணெண்ணெய் ஸ்டவ்வுடன் மல்லாடி கொண்டிருந்த போது நான் உடையை களைத்துவிட்டு கடலில் நீந்தினேன். நான் நீரிலிருந்து வெளியேறிய போது தாத்தா முணங்கியவாறே சமையல் வேலையை முடித்து கொண்டிருந்தார். பெண்களை விட ஆண்களே சிறந்த சமையல்காரர்கள். அவர்கள் வீண் சந்தடி செய்வதில்லை. ஆறு ஏழு கறி வகைகளை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. இரண்டு பொருள்களை சமைப்பதோடு திருப்தி கொள்கிறார்கள் என்று அவர் முணுமுணுத்தார் வழக்கம்போல். உப்பிட்ட பன்றி தொடையையும் முட்டையும் தான் உணவு. பெட்டை கோழிகளையும் பன்றிகளையும் படைத்ததோடு கடவுள் வேலையை நிறுத்தியிருக்கலாம். பன்றிக்கறியும் முட்டைகளும் வெள்ளை சோளமுமே மனிதன் உயிர் வாழ்வதற்கு அவசியம் என்று தாத்தா சொல்கிறார். நாங்கள் சாப்பிட்டுவிட்டு சந்திரன் உதயமாவதை காண குடிலின் முன்புறம் சென்றோம். விரைவிலேயே அது கடலினுள்ளிருந்து மேலெழுந்தது. ஆழ்கடலின் அடியிலிருந்து வருவது கிரேக்கர் காண்பதற்காக வெளிப்பட்ட வீனஸ் தேவதை அல்ல என்றே தாம் கருவத கருதுவதாக தாத்தா சொன்னார். திங்கள் எழுவதை கண்ட குடிகார கிரேக்கன் எவனோ அதையும் பெண்களையும் ஒப்பிட்டு குழப்பமடைந்திருக்கலாம். இந்த சமயத்திலேயே உனக்கு ஒரு பாடம் சொல்வது நல்லது.
வீனஸ் தே மிலோ என்று இனி நீ சொல்லக்கூடாது. அப்ரடைட் என்பதுதான் அவள் பெயர். மிலாஸ் என்னும் கிரேக்க தீவிலிருந்து அவள் வந்தாள். வீனஸ் ரோமன் மங்கை. மிலோ இத்தாலியில் உள்ளது. த பிரெஞ்சு சொல். ஒரு பெரும் தவறு எப்படி காலகாலமா வாழ்ந்து வரக்கூடும் என்பது குறிப்பிடத்தகுந்தது என்று தாத்தா அறிவித்தார். ரோமானியர், பொதுவாக சரித்திரக்காரர்கள் பற்றியெல்லாம் அவர் ஒரு பிரசங்கம் செய்து முடிப்பதற்குள் அம்புலி கொஞ்ச தூரம் உயரே வந்து விட்டது. ஆமையை தேடிச் செல்ல நாங்கள் தீர்மானித்த போது அவர் எகிப்தியர் பற்றியும் பிரமிடுகள் பற்றியும் பேசத் தொடங்கியிருந்தார். நான் வெறும் பாதங்களோடு இறுகி மணிமணியாவும் குளிர்ந்த ஈரமாவும் இருந்த மணலில் அலைகள் சலசலக்கும் இடத்தருகே நடந்தேன். இரவு ஒளி நிறைந்து விளங்கியது. அவ்வெளிச்சத்தில் தாராளமாக புத்தகம் படிக்கலாம். இதை நான் தாத்தாவிடம் சொல்லவில்லை. சொன்னால் நான் மிகைப்படுத்தி பேசவில்லை என்பதை நிரூபிப்பதற்காக ஒரு புத்தகத்தை தேடி எடுத்து வரும்படி என்னை அனுப்பிவிடுவார். இரவு வேளையில் கடலோரத்தில் ஒருவித அற்புத அழகு நிலவுகிறது. கூச்சலிடுவதற்கு எவரும் இல்லை அங்கே. கடற்பறவைகள் அமைதியாகவே கத்துகின்றன. அலைகள் மென்மையாகவும் திருப்தியோடும் கரை மீது மோதுகின்றன. ஆமைகளின் அடிச்சுவடுகளை தேடி திரிந்தேன் நான். தாத்தாவைப் போலவே நானும் எண்ணலானேன். நீரையும் மலைகளையும் கடவுள் படைத்த போது அவர் என்ன செய்கிறார் என்பதை அவரே நன்கு அறிந்திருப்பார் என்று நினைத்தேன். நாங்கள் ஒரு மைல் நடந்திருப்போம். அதற்குள் ஆமையின் புதிய தடங்கள் சில தென்பட்டன. சில சுவடுகள் மணலில் இன்னும் பசுமையாகவே இருந்தன. கடலுக்கு திரும்பும் சுவடு எதுவும் இல்லை. நாங்கள் மிகவும் சுலபமாக அவற்றை பின்பற்றிச் சென்று மணல் குன்றுகள் ஆரம்பிக்கும் இடத்தை அடைந்தோம். அங்கு கடல் ஓட் பயிர் தலையெடுக்கவில்லை. அங்கேதான் ஆமை இருந்தது. சாப்பாட்டு அறையில் உள்ள மேஜை அளவு அது பெரியது. அது ஆழமான குழி பறித்து அதனுள் முட்டைகளை கொட்டுவதற்கு வசதியாக குழாய் போன்ற ஒன்றை தொங்கவிட்டிருந்தது. அப்பள்ளம் அடியில் பெரிதாகவும் மேலே சிறிதாகவும் இருந்தது. அதில் பாதியை முட்டைகளால் நிறைத்திருந்தது. நிமிஷத்துக்கு ஆறு என்னும் வேகத்தில் முட்டைகள் விழுந்து கொண்டிருந்தன. வளைந்த பெரிய மூக்கு அந்த ஆமைக்கு இருந்தது. அதனால் வயது முதிர்ந்த கிளி போல் தோன்றியது அது.
அரைகுறையாக மூடியிருந்த அதன் கண்களில் நீர் நிறைந்து நின்றது. ஆமை முட்டையிடும் பொழுது ஏன் அழுகிறது என நான் அறியேன். வேதனைதான் காரணமாக இருக்க வேண்டும். ஆனால் கணவனிடம் கோபம் கொண்டு அதையே சாக்காக அழும் மனைவி போல்தான் அதுவும் அழுகிறது. ஆமைகள் உண்மையிலேயே விசித்திரமான பிராணிகள்தான். ஆண் பெண்ணை விட மிகவும் சிறியது என்றும் அது கடலை விட்டு ஒருபோதும் வெளிவருவதில்லை என்றும் சொல்கிறார்கள். அது கடலிலேயே வசிக்கிறது, அங்கேயே இனவிருத்தி செய்கிறது. பெண் முட்டையிட தயாரானதும் கடலில் நின்று வெளியேறி வேதனையோடு கரை மீது நகர்ந்து தானே பள்ளம் பறிக்கிறது. பிறகு ஒரு குழாய் வழியாய் அது முட்டைகளை சிந்துகிறது. முடிவில் குழியை மூடிவிட்டு அது மீண்டும் கடலுக்கு செல்கிறது. சூரியன் முட்டைகளுக்கு கதகதப்பு அளித்து குட்டிகள் பிறக்க துணை புரிகிறது. தோல் போன்ற முட்டைகளை கிழித்து வெளியேறியதும் குட்டிகள் நேரே தண்ணீரை நோக்கி ஓடுகின்றன. தன் குட்டிகள் எப்படி இருக்கின்றன என்று பார்க்க ஆமை கூட வெளியே திரியும் என நான் நினைப்பதுண்டு. ஆனால் விஷயங்களை அறிய வேண்டும் என்னும் ஆவல் ஆமைகளுக்கு இருப்பதாக தெரியவில்லை. அப்ரடைட், அதாவது தாத்தாவின் பிரசங்கத்தை நான் மறக்கவில்லை என்பதை அவருக்கு அறிவிக்கவே நான் ஆமைக்கு இப்பெயரிட்டேன். அழுதபடி முட்டைகள் இட்டு கொண்டிருந்த போது நான் நன்கு கவனித்தேன். அது சுமார் ஆறு அடி நீளமும் ஓட்டுப்புறம் நான்கு அடி அகலமும் இருந்தது. அதன் மீது பெரிய நத்தை கூடுகள் ஒட்டியிருந்தன. தண்ணீருக்குள் அடியில் நெடுங்காலம் கிடந்த மரக்கட்டை மீது காணப்படுவது போல அதன் மேலும் ஏகப்பட்ட பாசி பற்றியிருந்தது. அதற்கு எவ்வளவு வயதிருக்கும் என்று நான் தாத்தாவை கேட்டேன். அது தனக்கு தெரியாது என்றும், ஆனால் கவனிக்கும் போது அந்த ஆமை பாட்டியை விட மூத்ததாகவே தோன்றுகிறது என்றும் சொன்னார். இறுதியாக அது தன் அலுவலை முடித்து மண்ணை தள்ளுகிற புல்டோசர் போல் தன் துடுப்புகளை வீசி வீசி பள்ளத்தை மூடியது. பிறகு மண்ணை நன்கு மிதித்து சமப்படுத்திவிட்டு அது கடலை நோக்கி சென்றது. அதன் மேல் சவாரி போ, காளை மீது ஏறி கடலுக்குள் சென்று அப்புறம் வீடு திரும்பாமலே போய்விட்ட புராண வீரன் மாதிரி நீயும் போ என்றார் தாத்தா. நான் ஆமை சவாரி செய்தேன். அதன் முதுகின் மீது நான் ஏறிக்கொண்டேன். அது தள்ளாடி தண்ணீரை அடைந்தது. அது நீந்தி ஆழத்தை நோக்கி முன்னேறும் வரை நான் அதன் முதுகிலேயே இருந்தேன். பிறகு கரை சேர்ந்தேன். நாங்கள் குழியை தோண்டி முட்டைகளை எண்ணினோம். நூத்தி முப்பத்தேழு இருந்தன. பெரிய ஆக்ரோட் கொட்டை அளவு பெரிதாக இருந்த ஒவ்வொரு முட்டையிலையும் ஒரே விதமான சிறு குழிவு காணப்பட்டது.
இரண்டு டஜன் முட்டைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். மீதியை ஆமைகளாக மாற விட்டு விடுவோம். அந்த ஆமையின் உழைப்பை பயனற்றதாகும்படி செய்வது நமக்கே அவமானமாகும். இவைகளை நாளை காலை ஆகாரத்துக்கு உபயோகப்படுத்துவோம். மற்றவை குட்டிகளாவதை காண இன்னொரு நாள் வருவோம். ஆனால் முட்டையிலிருந்து குட்டி ஆமை வெளிவர எத்தனை நாட்களாகும் என்பது எனக்கும் தெரியாது என்றார் தாத்தா. நாங்கள் நிலவில் மெதுவாக வீடு நோக்கி நடந்தோம். என் குல்லாய் நிறைய புது ஆமை முட்டைகள் இருந்தன. யாரும் பேசவே இல்லை. நாங்கள் படுக்கச் சென்றபோது அலைகளின் ஆரவாரமும் கடல் பறவைகளின் கூச்சலும் காதில் விழுந்து கொண்டே இருந்தன. அம்புலி மிக உயரே வந்திருந்தது. நான் வீட்டிலேயே தங்கியிருந்து சினிமாவுக்கு போயிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று எண்ணியபடி தூக்கத்தில் ஆழ்ந்தேன். ஆயினும் அவ்வாறு செய்யாததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சிதான்.